அந்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்தினுடைய அர்த்தத்தை என்னுடைய செவியில் நீ ரகசியமாகவே எடுத்து சொல்லலாமே அப்படின்னு சிவபெருமான் தன் முருகப்பெருமானை கேட்கிறார். அப்போ முருகப்பெருமான் சொல்றார், நீங்க இருந்தபடி இருந்து கேட்டால் நான் சொல்கிறபடி சொல்லுவேன்னார். புரியலையேன்னார். ஒரு நான் இப்ப குருவா இருக்கிறேன், சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறவன் குரு, கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறவன் சீடன். இப்ப நீ தகப்பனாய் எனக்கு அதெல்லாம் இல்லை, நீ சீடன் எப்படி உட்கார்ந்து கேட்பானோ அந்த மாதிரி உட்கார், குரு எப்படி இருப்பானோ அந்த குருவினுடைய உபதேசம் எப்படி இருக்குமோ அப்படி நான் செய்யறேன்ன போது தன்னுடைய திரு வாயை கையால் கொத்தி கொண்டு ஒரு சீடன் இருப்பது போல, ஆச்சாரியனுக்கு முன்பு ஒரு சீடன் இருப்பது போல எல்லாம் வல்ல சர்வேஸ்வரன் அங்கே குழந்தையாகிறார், இவர் குருவாகிறார். அவருடைய வலக்காதிலே அந்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்திற்கு அர்த்தத்தை சொல்லுகிறார். இந்த அர்த்தத்தை கேட்ட மாத்திரத்திலேயே ஆனந்தத்தினுடைய வெள்ளத்திலே மூழ்குகிறார் பெருமான். எம்பெருமான் என்ன சொல்லுகிறார்? உடனே என்னுடைய இடக்காதிலும் அதையே சொல்லுவாய் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த இடத்தில்தான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான ஆனந்தமான செய்தி இருக்கிறது. வலது காதிலே எடுத்து சொன்னார் முதல்ல. இன்னும் சொல்ல போனால் நம்முடைய இந்திய திருநாட்டிலே ஒரு சம்பிரதாயம் உண்டு. எங்க திருக்கோயிலுடைய வழிபாட்டுக்கு போனாலும் சரி, அதே சமயம் ஒரு மணமேடையிலே கல்யாண பொண்ணும் மாப்பிள்ளையும் சேர்ந்து வலம் வந்தாலும் சரி, எந்த இடத்தில் வலம் வர வேண்டும் என்ற ஒரு நிலை உருவாகிற போது வலப்பக்கத்திலிருந்து தான் நாம தொடங்குவோம் என்னைக்குமே. அதுதான் இந்திய வம்சாவழியாக வருகிற ஒரு மிக பெரிய சம்பிரதாயம். இதுல ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பூமியே வலப்பக்கமாக தான் தன்னுடைய பயணத்தை தொடங்கி ஆரம்பித்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அந்த வலம் என்பது வெற்றியின் அடையாளம். அதனாலதான் நாம பூமியே வலத்திலிருந்து சுத்துகிற போது அந்த பூமியில வாழுகிறவனும் அந்த வலப்பக்கத்திலிருந்து தான் தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறான். அதனால எம்பெருமான் முதல்ல வலக்காதிலே சொல்லி அந்த பிரணவ மந்திரத்திற்கு அர்த்தத்தை ஆழ்ந்த அழகையை அற்புதமாக எடுத்து சொன்ன பெருமிதத்தை ஆனந்த வெள்ளத்திலே மூழ்கியவர் இடக்காதிலும் அதே ரகசியமாக நீ சொல்லணும்னு ஏன் பணிக்கிறாருன்னா, உமா மகேஸ்வரன் அதாவது திருச்செங்கோட்டுல போய் பார்க்கலாம், தரிசனம் பண்ணலாம். அதாவது ஆண் பாதி பெண் பாதியாக சிவசக்தியாக தோன்றுகிற மிக அற்புதமான பெருமைக்குரியனால் சர்வேஸ்வரன் இடப்பாகத்தில் இருப்பது அன்னை பராசக்தியாக இருக்கிற காரணத்தினால் தான் மட்டும் அந்த மழலையனுடைய குழந்தை முருகப்பெருமானுடைய அழகிய விளக்கத்தை கேட்டு ஆனந்தப்பட்டதை போல அன்னை பராசக்தியும் ஆனந்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இடக்காதிலும் அதே அந்த பிரணவ மந்திரத்தினுடைய அர்த்தத்தை சொல்லி என்று பணிக்கிறார். அவரும் அதே போல் சொல்லுகிறார். அந்த பிரணவ மந்திரத்தினுடைய பெருமையை எப்படி எடுத்துரைத்தார் முருகப்பெருமான் என்றால், அகர உகர மகர அகாரம், உகாரம், மகாரம் என்று தமிழ்ல சொல்லுவோம். அகரம் என்பது படைத்தல், உகரம் என்பது காத்தல், மகரம் என்பது அழித்தல். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழிலையும் உணர்த்தக்கூடிய பிரணவ மந்திரத்தினுடைய அடையாளம்தான் ஓம் என்பது. ஆ உ இம், ஆ உ இம், ஆ உ இம்னு திரும்ப நம்ம தொடர்ந்து சொன்னோம்னா அது ஓம் என்ற ஒலியிலே வந்து நிறைவுறும். இப்போ வாயை திறந்தாதான் ஆவே வெளியில வரும். ஆ அப்படிங்கும் போது வாயை திறக்கணும், அப்போ அது படைப்பு. ஊ அப்படின்னும் போது அந்த வாய் இதழ்களை குவிக்கிறோம், அதுதான் பாதுகாப்பு, காப்பது. இம் அப்படின்னா அந்த இதழ்கள் மூடிக்கொள்கிறது, அதுதான் அழித்தல். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழிலுக்கும் முத்தாய்ப்பாக இருக்கிற முதல் மந்திரமே ஓம் என்ற பிரணவ மந்திரத்தினுடைய விளக்கத்தை பெருமானுடைய வலச்செவியிலும் அன்னை பராசக்தியை விளங்குகிற அந்த இடப்பாகத்தில் இடச்செவியிலும் எடுத்துரைத்தவர்.